நீலகிரி மாவட்டம் கேத்தி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட குடிசை மாற்று வாரியத்தில் சுமார் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக குடியிருப்பு பகுதியில் உள்ள கழிவுநீர் தொட்டி நிரம்பி அருகில் உள்ள குடியிருப்புகளில் தேங்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அவ்வாறு தேங்கி நிற்கும் கழிவுநீரால் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசு உற்பத்தி அதிகமாகுவதால் நோய் பரவும் அபாயம் உள்ளதாக கூறும் அவர்கள் வீடுகளுக்குள் வசிக்க முடியாத சூழலில் இருப்பதாக கூறுகின்றனர். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட நிர்வாகத்திடம் பலமுறை தெரிவித்தும் கழிவுநீர் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறுகின்றனர். மேலும் குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் செல்ல வாய்க்கால் அமைப்புகள் இருந்தும் அதனை பராமரிக்க தவறியதால் குளம் போல் கழிவுநீர் குடியிருப்புகளை சூழ்ந்து துர்நாற்றம் வீசி வருவதாக தெரிவிக்கின்றனர்.
நாங்கெல்லாம் வீடு வாசல் இல்லாமல் தான் ஒரு வீட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். வந்து எங்களுக்கு இந்த வீட்டில் ஒரு நிம்மதி இல்லாமல் இப்போ இருக்கிறோம் நாங்கள். இந்த பக்கம் செப்டிக் டேங்க் பக்கம் தான் வீடு கிடச்சிருக்கு எங்களுக்கு. பார்த்தா செப்டிக் டேங்க்லேருந்து எல்லாம் ஃபுல்லாக தண்ணி எல்லாமே வீட்டு வாசலுக்கு வருது. எங்களால் இங்கே இரு நாத்தத்தில் இருக்க முடியலங்க. பச்சை குழந்தை, வயசான அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. கதவை ஒரு நிமிஷம் திறந்து வைக்க முடியல. இருபத்தி நாலு மணி நேரம் நாங்கள் கதவை அடைச்சிட்டே இருக்க முடியாது. காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. காம்பவுண்ட் வால் போட்டு அதுக்கு பின்னாடியே குப்பை, பெட்டு கிட்டு எல்லா குழந்தைங்க இங்கே தான் கொட்டுறாங்க. பின்னாடி சைடு இருக்கவங்க வீட்டு வாசலில் ஒரு தண்ணி போகிற குழி வச்சுருக்கீங்க. அதில் பார்த்தா அரிசி குப்பை எல்லாம் கொட்டுறாங்க. நாங்கள் எப்படி இங்கே இருக்கிறது? பச்சை குழந்தைங்களை வச்சுட்டு எங்களால் இருக்க முடியலங்க. எங்களுக்கு இதுக்கு தயவுசெய்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து சொல்லுங்கள்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.